நல்ல காலம் பிறந்திருக்கும், இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கும்.
வாடா மவனே, நல்ல காலமா பிறக்குது, இன்னைக்கு உனக்கு கெட்ட காலம் பிறக்க போகுதுடா. டேய்,
என்ன சாமி?
நீங்க எல்லாம் குடும்பத்தை பார்த்து குறி சொல்லுவீங்களா இல்ல மூஞ்சிய பார்த்தா?
மூஞ்சிய பார்த்தே சொல்லுவோம் சாமி.
ஓஹோ, அன்னைக்கே என் மூஞ்சியில தெரிஞ்சுதா என் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிஞ்சு போயிருவான்னு?
பிரிஞ்சு போயிட்டாங்களா? அப்ப அதுவே ஒரு நல்ல காலம் தான் சாமி. அதான் அன்னைக்கு விட இன்னைக்கு உங்க மூஞ்சில ஒரு ஜோதி தெரியுது.
அப்படியே கொத்தி போடுவேன். பொண்டாட்டி பிரிஞ்சு போறது நல்ல காரியமாடா?
இப்ப என்ன எடுத்துக்கங்க சாமி, என் பொண்டாட்டி என்ன விட்டு பிரிஞ்சு போனதுனாலதான் நான் இந்த மாதிரி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன்.
டேய் நாயே, இது நல்ல நிலைமையாடா? இதுக்கு முன்னால தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு இருந்தியா? எதுக்குடா உன் பொண்டாட்டி உன்னை விட்டு பிரிஞ்சு போனா?
அதான் சாமி எனக்கும் தெரியல. நான் நைட்டு 9 மணிக்கு வேலைக்கு போயிட்டு காலையில 6 மணிக்கு வருவேன், சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
அப்புறம்
அப்புறம் மத்தியானம் எந்திரிச்சு சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
அப்புறம்
அப்புறம் நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்டு தொழிலுக்கு போயிருவேன்.
அப்புறம்
அப்புறம் காலையில 6 மணிக்கு வருவேன். இதை விட ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படிங்க மெயின்டைன் பண்ண முடியும்?
Good maintenance. உன் பொண்டாட்டி ஊரை விட்டு மட்டுமல்ல, ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டே ஓடி போயிருப்பா. ஏண்டா உன் பொண்டாட்டி பிரிஞ்சு போயிட்டாங்கிறதுக்காக ஊர்ல எல்லாரும் பொண்டாட்டி குறி சொல்லி பிரிச்சு விடுறியா? பெரிய அரபு நாட்டு இளவரசர் தலப்பா. ஏடா நான் 50 ரூபாய
சாமி, நீங்க 100 ரூபாய் எனக்கு தரணும், அதை வசூல் பண்ணத்தான் வந்திருக்கேன். கையெடுங்க, இல்ல நான் எடுக்க வேண்டியது இருக்கும்.
எடுக்கலன்னா என்ன பண்ணுவ? எதை?
வெயிட்.
இது ஓ மண்டையோடா?
இல்ல தலைச்சம்புள்ள மண்டையோடு.
இது என்ன பண்ணும்?
இது மண்டையில மைய தடவி இப்படி மூஞ்சி முன்னாடி தூக்கி 4 ஆட்டு ஆட்டுனா வாயில இருந்து ரத்தம் வலியும். பாருங்க, 2 ஆட்டு ஆட்டுனக்கு சைடுல ரத்தம் வலியுது.
ரத்தம்.
100 ரூபாய் தர்றீங்களா சாமி?
வெயிட் வெயிட், இது என்னது?
தெரியல சாமி.
இதுவும் மைதாண்டா. இது கடைசி புள்ளையோட மண்டை ஓட்டு இருந்து எடுத்த மை.
இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
உனக்கு கிடைக்கும் போது எனக்கு கிடைக்காதாடா?
இது என்ன பண்ணும்?
பண்றான் பார். வா வாடா, வா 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 வா, வந்துரு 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 வந்துரு. வந்துதா?
வந்தது ரத்தம்.
என்ன எப்ப வந்தது?
இப்போ மையால.
எப்படி வந்தது? மையால வல்லடா மடையா, மண்டையை புடிச்ச ஆட்டம்னால வந்ததுடா. ஓடி போடா நாயே. நாலு நாவுக்கு ஒரு மை டப்பா வாங்கிக்கிறது, சுடுகாட்டு பக்கம் போய் ஒரு மண்டை ஓட்டை எடுத்துக்கிறது, ஊரை ஏமாத்துறது. இனிமே எவனாவது இப்படி பண்ணீங்க எலக்ட்ரிக் சாக்கு வச்சு கொண்டு விடுவேன். பாடுவா. வணக்கங்க.
வாங்க வாங்க.
தோப்பு குத்தகை பாக்கி 2000 ரூபாய் பணம், அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
தம்பி கிட்ட கொடுங்க.
இந்தாங்க தம்பி, இந்தாங்க அண்ணன், இந்தாங்க தம்பி, இந்தாங்க அண்ணன்.
அண்ணன் கொடுங்க. தம்பி கிட்ட கொடுங்க. அண்ணன் கிட்ட கொடுங்க. தம்பி கிட்ட கொடுங்க.
அடாடாடாடாடாடா, என்ன ஒற்றுமை, என்ன ஒற்றுமை. நானும் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன், இந்த மாதிரி ஒற்றுமையான அண்ணன் தம்பிய பார்த்ததே இல்ல. உங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை கூட வந்தது இல்லையே. அந்த ராமர் லட்சுமணர் ஒற்றுமை கூட உங்ககிட்ட தோத்து போயிரும் போல் இருக்கே. இந்தாங்க பணத்தை நான் இங்க வச்சிடறேன், யார் வேணாலும் எடுத்துங்க.
டேய் அண்ணே எடுத்துக்கடா.
நீங்க எடுத்துங்க.
எடுத்துக்கடா.
பெரியவங்க நீங்க எடுத்து வைங்க.
இவ்வளவு ஒத்துமை அண்ணன் தம்பியா இருக்க கூடாதே.
இந்த நாய் ஏன் நகத்தை நக்கிட்டு இருக்குது?
எடுத்துக்கடா, எடுத்துக்கடா.
அண்ணா வணக்கம் அண்ணே.
வாங்க.
பதினி சாப்பிடுறீங்களா?
குடு.
குடு.
ஆஹா, பாசமலர் மாதிரி என்ன ஒத்துமை. இந்தாங்க.
என்ன ரெண்டு கிளாஸ்ல கொடுத்து எங்களை பிரிக்க பாக்குறியா?
வாய் ரெண்டு இருக்குல்ல அண்ணே.
ஒரு கிளாஸ்ல கொடு, நாங்க ஆளுக்கு பாதி சாப்பிடுவோம்.
இந்தாங்க. என்ன இந்த வாட்ச் எங்க வாங்குனீங்க?
சிங்கப்பூர்ல வாங்கினது.
அந்த வாட்ச்
இது லோக்கல்ல வாங்கினது.
இந்த மோதிரம் அடேங்கப்பா, அது
வைர மோதிரம். அது கவரிங்க. தங்கத்துல போட்டா சின்ன பையன் தொலைச்சிருவாங்கல்ல. பதினிக்கு எவ்வளவு ஆச்சு?
ஐயோ, காசு வாங்க மாட்டேன்.
டேய்,
அண்ணா
இந்த பணத்தை பேங்க்ல போடு, என் அக்கவுண்ட்ல போடு.
சரிண்ணா. சரிங்கண்ணா.
அடா, உங்க அண்ணனுக்கு சிங்கப்பூர் வாட்சி, உனக்கு லோக்கல் வாட்சி. அவனுக்கு வயிறு மோதிரம், உனக்கு கவரிங் மோதிரம். ஆமா, இதையே உங்க அண்ணன் கண்ணில் போடுற.
என் பேர்ல அக்கௌண்ட் இல்லைங்க,
அப்ப அந்த தோட்டம் திறவுதுல்ல உனக்குன்னு என்ன இருக்கு?
எல்லாமே அண்ணன் பேர்ல தான். அண்ணன் இருக்காருல்ல.
என்ன ஒண்ணு இருக்கல்ல? திடீர்னு வீட்டை விட்டு வெளியே போச்சுன்னா சோத்துக்கு என்ன பண்ணுவ? நல்லா யோசனை பண்ணு. உன்னை விரட்ட போறதாக உங்க அண்ணன் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டான். விடாத, இந்தா புடி, நல்லா யோசனை பண்ணு. அடி.
ஏ சுப்பையா,
யாரடா கூப்பிட்ட?
உன்னை தாண்டா.
ஏப்பா அண்ணனை போய் டாப்பிட்டு கூப்பிடுற?
நீ சும்மா இரு, உனக்கு விவரம் தெரியாது. சின்ன பையன் சின்ன பையன் சொல்லிட்டு என்ன ஏமாத்திட்டே இருக்கான். ஏய், முதல்ல சொத்துல பாதிய வெட்டுறா.
வெட்டவா?
ஆமாடா.
முதல்ல ஒன்ன வெட்டேன்டா.
விடாதீங்க. பதினி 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 பதினி
என்ன நாரதா, வந்த வேலை முடிந்து விட்டதா?
முடிஞ்சிருச்சுண்ணே.
இல்லை, இனிமேல் தான் ஆரம்பம்.
ரத்தத்தை குடிக்க விட மாட்டேன்.
ஏன் அப்படி கடிச்சுக்கிட்டீங்க? உடம்பு இருக்கிற மொத்தத்தையும் வெளியே வந்துருச்சாயா? நான் பார்க்கும்போது எவ்வளவு ஒத்துமையா இருந்தீங்க அண்ணன் தம்பிங்க. இந்த பரதேசி நாய் பேச்ச கேட்டு இப்படி அடிச்சுக்கிட்டீங்களே, இனிமே ஒத்துமையா இருங்க.
முடியாது, சொத்தை பிரிச்சே தான் ஆகணும்.
பஞ்சாயத்தை கூட்டுவோம்டா,
நாட்டுல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, ஹைகோர்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு, மிலிட்டரி இருக்கு, மிஷின் கன் இருக்கு. இதுல எல்லாம் தீராத பிரச்சனை பஞ்சாயத்துல தீர்ந்துருமாடா? ஒரு அரச மரத்தை கண்டா 50 பேர் உட்கார்ந்துக்கிறாங்க. அது என்ன ஐநா சபையாடா?
முடியாது, பஞ்சாயத்தை கூட்டியே தான் ஆகணும்.
போங்கடா போங்கடா, நீங்க
கூட்டுவோம்டா.
இன்னைக்கு பாத்திரம்.
திருந்தவே மாட்டீங்கடா. டேய் ஸ்டாப்.
பதினி
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது அதானே? டேய், இப்படித்தானே என் குடும்பத்துக்குள்ள பூந்து எனக்கு என் பொண்டாட்டி கோல் மூட்டு பிரிச்சு விட்டேன். டேய், இப்பவே என் பொண்டாட்டிட்ட போய் சேர போறேன்டா.
சேருங்கண்ணே.
சேர்ந்ததுக்கு அப்புறம் தாண்டி உனக்கு கிளைமேக்ஸ். போடி சரசு, சரசு.
நாம ஒண்ணு சேர்ந்தா கோயிலுக்கு வரதா வேண்டியிருந்தேன். இன்னைக்கு நம்ம ஊர் திருவிழா, வாங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம்.
டேய், இந்த 17 மலைச்சம்பட்டேன், அவர் குழந்தையாவை நீ தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆமாண்ணே, தலை தீபாவளிக்கு வந்திருக்கேன்.
இப்ப எங்க போட்டிருக்க?
மாமனாரும் நானும் ரொம்ப ராசி ஆயிட்டோம்.
ராசி ஆயிட்டீங்களா? நம்ம ஊர் வழக்கப்படி தலை தீபாவளிக்கு ஒருவன் மோதிரம் போடுவாங்க. அப்படி குடுக்கலன்னு வச்சுக்க, நான் என்னையே தேய்க்க மாட்டேன்னு அடம் முடிச்சிரு.
நல்லவள ஞாபகப்படுத்துனீங்க அண்ணே. மோதிரத்தை வாங்கிடுறேன்.
வாங்கினேன்.
பத்துமாண்ணே?
இப்பதான் மனசுக்கு நிம்மதி. பதினி பதினே பதினி பதினே.
வாங்க மாப்ள.
வணக்கம் மாமா.
வாமா.
வாங்கக்கா.
ஏய், அந்த குலோப் ஜான் உங்க அப்பா கிட்ட குடுறே.
இந்தாங்கப்பா.
என்ன உமா, வீட்டுக்கு தெரியாம காதல் பண்ணி கலப்பு கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன். ஏதோ தலை தீபாவளின்னு உங்க அப்பா ஒண்ணு சேர்த்திருக்காரு. நான் அதான் பார்த்து போலான்னு வந்தேன். உன் புருஷனை கூப்பிடு, என் சகல பார்த்துட்டு போயிடுறேன். ஏய், ஏன் அழற?
அது ஏன் மாமா கேக்குறீங்க? தலை தீபாவளிக்கு ஒரு பவுன்ல மோதிரம் போட்டாதான் தலைக்கு எண்ணெய் வச்சுப்பேன்னு சொல்லி கணத்தடியிலே உட்கார்ந்துட்டு இருக்காரு மாமா.
மாப்பிள முறுக்கு அப்படித்தான் சொல்லுவாரு. சரி, நான் கூப்பிட்டானு கூப்பிடு.
சரி மாமா.
ஓ, இங்க பாரு, குடும்பத்துல இவ்வளவு குழப்பம் இருக்கு. உங்க அப்பா குலோப் ஜான உறிஞ்சு உறிஞ்சு சாப்பிடுறான். மருமகன் தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டேங்கிறா. மாமனார் குலோப் ஜான யாருக்கு மிச்சம் வைக்க மாட்டான் போல இருக்கு. நல்ல குடும்பம் உங்க குடும்பம். பாரு என்ன கவ கவரான்னு.
ஏமா, குலோப்ஜான் வீட்டுல செஞ்சதா?
ஏன் வெளியில வாங்கினா நீ திங்க மாட்டியா? அதான் நாய் எலும்ப கவர் மாதிரி கவரே கவ்டா.
I don't like ஹிம்னு சொல்லிட்டாரு மாமா.
அப்படின்னா அவருக்கு உங்களை பிடிக்கலையா?
உன்னை கூட தான் எனக்கு பிடிக்கல, அதுக்காக நான் வீட்டுக்கு வராம இருக்கேனா? இப்ப எங்க அவன்? இந்த நான் வர்றேன்.
கிணத்தடியில.
மாப்பிள, தலை தீபாவளி, தலையில எண்ணெய் வச்சுக்கங்க.
மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
நான் கூட இந்த குடும்பத்தை கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு யாரும் மோதிரம் போடல, நான் என்ன வச்சுக்கலையா?
நீ வச்சுப்பையா? ஏன் அந்தஸ்து என்ன? மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
Don't touch. யாரும் தலையிடாதீங்க. மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
நாய் மாதிரி நக்கிட்டே சொல்றா.
மாப்பிள என்ன வச்சுக்கங்க மாப்பிள.
மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
இத பாருங்க, தங்கச்சி அழுதுட்டு இருக்கல, தலையில எண்ணெய் வச்சுக்கோங்க.
ஐயோ,
அழுவட்டுமா? எனக்கு என்ன? மோதிரம் மட்டும் தலையில என்ன வச்சுக்கிறேன்.
ஏய் நீ பாடி. ஏய் நீ போய் என்ன எடுத்துட்டு வா. என்ன இருந்தாலும் சகலையா போயிட்ட, இந்த வீட்டுக்கு புது மாப்பிள்ளைய வேற ஆயிட்ட. சகல, என் மோர் தர்றேன், தலையில எண்ணெய் வைங்க. ஏய் அதை கொண்டா, இந்தாங்க வைங்க.
மோதிரம்.
<laughs> என்ன வைக்க போறார்? சிரிச்சுக்க.
டேய் வைக்காத. ஏண்டா இந்த தலையில எண்ணெய் வைக்கிறதுக்காடா ஒரு பவுன் மோதிரம் கேட்ட? திரும்புடா. ஏண்டா இது தலையாடா? வறண்டு போன வயலு. நல்லா உழுது விவசாயம் பண்ணா ஒரு குடும்பம் உட்கார்ந்து சாப்பிடலாம். இதுல எண்ணெய் வைக்க முடியாதுடா. ஃபர்ஸ்ட் வர்ற கிருஷ்ணா ரிவர் வாட்டரை இதுல பாய்க்கலாம். டேய் கலெக்டரா மோதிரத்தை.
மோதிரம் வேண்டாங்க, என்ன வச்சுக்கிறேங்க.
ஒன்ன நாங்க வச்சுக்கிறதா இல்ல. டேய் உனக்கெல்லாம் மனசாட்சி இல்ல. நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பொறக்கல. ஏண்டா ராத்திரி இந்த தலையை பார்த்து அந்த பொண்ணு செத்து போயிடாதா? டேய் டைவர்ஸ்ரா, டேய் டைவர்ஸ்ரா, டேய் நிக்காத, டைவர்ஸ் டைவர்ஸ்ரா. மவன புடிங்க அவன. நில்றா நில்றா, டேய் நில்றா. அந்த பின்னால இருக்கிற கொஞ்சமும் இப்பவே எரிஞ்சு போட்டும். டேய்
வேண்டாம் மாமா, வாங்க.
வாங்க மாப்பிள்ள.
மதுரைய கண்ணகி எரிச்ச மாதிரி அவன் மண்டையில இருக்கிற நான் எரிச்சிடுறேன்.
அண்ணா என்ன மன்னிச்சிருக்கண்ணே.
எதுக்குடா?
இனிமே ஊருக்குள்ள எந்த குடும்பத்தையும் பிரிக்க மாட்டேன்.
இனிமே நீ எந்த குடும்பத்தையும் பிரிக்க முடியாது.
ஏன்?
ஊருக்குள்ள இருந்த எல்லா குடும்பத்தையும் தான் பிரிச்சுட்டியே. பிரிஞ்ச குடும்பத்துல ஒன்னா சேர்ந்து என் குடும்பம் மட்டும்தான்.
இனிமே நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறேண்ணே.
கேட்டு தாண்டா ஆகணும். உண்மையா உனக்கு கத்துக்க என்ன மாதிரி மரமேற தெரிஞ்சுக்கடா.
இப்பவே கத்து கொடுங்கண்ணே, உங்களை மாதிரி மனுஷன் ஆயிடுறேன்.
நீ மனுஷனாக வேண்டாம், உன்னை தெய்வமாக்கிடுறேன்.
சரிங்கண்ணே.
என்னடா மேல போய் செட்டில் ஆகிட்டியா?
செட்டில் ஆயிட்டேண்ணே.
சரி, அந்த அருவாளை கீழே முதல்ல போடு. அந்த இடுப்புல இருக்கிறதையும் கழட்டி போட்டுரு. அந்த கால் இருக்கிறதையும் புடுங்கி போட்டுரு.
அப்ப நான் எப்படி இறங்க முடியும்?
வேற பைபாஸ் ரூட் இருக்கு, அது வழியா இறங்கிடலாம்.
இந்தாங்க. இப்ப நான் என்ன செய்யறது?
நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், அப்படியே கீழே குனிஞ்சு பாரு, அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க.
ஐயோ, இனிமே எந்த குடும்பத்தையும் பிரிக்க மாட்டேன்.
என்ன தம்பி? ஏண்டா உனக்கு குடும்பம் இல்லைன்னா ஊருக்குள்ள எவனுக்கு இருக்க கூடாது. உனக்கு பொண்டாட்டி இல்லைன்னா வேற எவனுக்குமே பொண்டாட்டி இருக்க கூடாது. நீ அனாதைன்னா வேற எல்லாரும் அனாதையா இருக்கணுமா? உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இதான்டா ஜட்ஜ்மெண்ட்.
அண்ணா இனிமே செய்ய மாட்டேன், என்ன காப்பாத்துங்க அண்ணே.
டூ லேட், நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ல சந்திப்போம்.
ஐயோ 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 ஐயோ.
Matter over.